நான் இப்போ தான் லைவ் போடலான்னு போட்டேன். இத்தனை நாள் ஏன் லைவ் போடலன்னு கேட்பீங்க. இத்தனை நாளுக்கு லைவ் ஏன் வரலைன்னா கொஞ்சம் ஒர்க் இருந்துச்சு. அதனால் லைவுக்கு வர முடியாத ஒரு சூழ்நிலை. இனிமேல் டெய்லியும் இந்த சேனலில் லைவ் போடுவேன். மறக்காமல் லைவில் கலந்துங்க. லைவ் இல்லைனாலும், லைவ் போடலைனாலும் என்னோடய வீடியோ வந்து வந்துகிட்டே இருக்கும் யூடியூப்பில். எல்லோரும் என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா? முந்தியெல்லாம் போட்டால் ஃபஸ்ட்டு என்ன லைவ் போட்டாவே நிறைய பேர் வருவாங்க. இப்போ நான் லைவ் அடிக்கடிக்கு போடாதங்காட்டி யாரும் வர மாட்டேங்கிறாங்க. லைவ் பார்க்க வாங்கப்பா, ஜாலியாக லைவ்ல வாங்க ப்ரோ. லைவ் பார்க்க வந்துக்கிறீங்க, லைக் போட்டுக்கிறீங்க, ரொம்ப நன்றி. லைவ் எத்தனை நாள் யா போடலன்னு கேட்பீங்க. ஹாய் நண்பா. ஹாய் ஹாய் ப்ரோ. சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? Okay okay, thank you bro, thank you. ரொம்ப நன்றி ப்ரோ லைக் போட்டதுக்கு. ஆ நலம் நலம் ப்ரோ, நலம் ப்ரோ. நீங்கள் நலமா? என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா? இன்னும் இல்லை ப்ரோ, இனிமேல் தான் சாப்பிட்ணும். நீங்கள் சாப்பிட்டீங்களா ப்ரோ? புரியல ப்ரோ, புரியல புரியல. சீமாம் சீமாம் என்ன ப்ரோ? புரியல ப்ரோ, சிரிக்கிறீங்க. என்ன ப்ரோ சாப்பிட்டாச்சுங்களா? என்ன சாப்பிட்டீங்க? கமெண்ட் பண்ணுற வேலை கேட்டதுக்கு பதிலும் இல்லை கமெண்டில். என்ன சாப்பிட்டீங்க? கமெண்ட் பண்ணுங்க. ஆ okay bro, okay bro. ID உங்கள் ஐடிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுறேன் உங்கள் சேனலை, ஓகேவா?
என் பெயர் Sam. Okay bro, okay Sam bro, ரொம்ப நன்றி. நல்ல நேம் ப்ரோ உங்கள் நேம். சப்போர்ட் நான் நல்லா நல்லா பண்ணிட்டேன் நண்பா. சப்போர்ட் பண்ணிட்டேன் நண்பா. ஓகே ப்ரோ, ரொம்ப நன்றி ப்ரோ. சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி ப்ரோ. தேங்காய் பால் இடியாப்பம் தேங்காய் பாலா? Okay okay bro. இல்லை நண்பா, இன்னும் சாப்பிடல ப்ரோ, இன்னும் சாப்பிடல, இனிமேல் தான் சாப்பிடணும். புதுசாக லைவ் பார்த்துருந்தா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நைட்டு லைவுக்கு வந்துரு ப்ரோ. சாம் ப்ரோ, நைட்டு லைவுக்கு வந்துருங்க மறக்காமல். என்னோடய வீடியோவில் எப்படி இருக்குது கமெண்ட் பண்ணுங்க லைவில். சின்ன சின்ன கமெண்ட் பண்ணுங்க நண்பா, கமெண்ட் பண்ணுங்க நண்பா. நைட் லைவ் 11 மணிக்கு. நைட்டு 11 மணிக்கு டெய்லி லைவ் போகிறதா ப்ரோ? நைட்டு 11 மணிக்கு நான் கொரட்டி விட்டு தூங்கிட்டு இருப்பேன் ப்ரோ. நைட்டு ஒரு 9 மணிக்காட்ட லைவ் போகிறோம் ப்ரோ, மறக்காம வந்துடு ப்ரோ. 9 மணிக்கு லைவ் போடுவேன், மறக்காம வந்துருங்க.
பணத்துக்காக என் மனச மற.
சௌந்தரன் வந்துக்கிறாரு. ஜீம் டமக் டம் டம். என் வாய்ஸ் கேட்குதா இல்லையா? ஆ, லைவ் அப்படின்னு அடிச்சுடணும் கொஞ்சம். இப்போ தெரியுதா? பேசுறது கேட்குதா?
பரவாயில்ல, எப்படி தானே வச்சுறேன்.
என்ன பண்ணுறீங்க அண்ணா? உட்காந்துட்டு இருக்கிறேன் ப்ரோ. நீங்கள் என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா? புதுசாக என்னோட லைவ் பார்த்துட்டு இருந்தால் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைவ் ஷேர் பண்ணுங்கள். லைவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு பாருங்க நண்பா. இல்லை ப்ரோ, இல்லை ப்ரோ. நீங்கள் சாப்பிட்டீங்களா? நான் இன்னும் சாப்பிடல, இனிமேல் தான் சாப்பிட்ணும். டெய்லியும் இனிமேல் 9:30 மணிக்கு லைவ் வரும். கண்டிப்பாக லைவுக்கு ஜாயின் ஆயிருங்க. இனிமேல் டெய்லியும் 9:30 மணிக்கு லைவ் வரும். மறக்காமல் லைவுக்கு வந்துடுங்க. ம் ம் ஓகே ஓகே ப்ரோ. சாப்பிட்டாச்சா ப்ரோ? சரி ப்ரோ, நான் நைட்டு லைவுக்கு வரேன். மறக்காமல் லைவுக்கு ஜாயின் ஆயிருங்க. Bye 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 bye. Night live வரேன் ப்ரோ. 9 மணிக்கு கரெக்டாக லைவுக்கு ஜாயின் ஆயிருங்க.